வணக்கம். மரணத்தை ஜெயிக்க முடியுமா? இல்லனா வயசாகிறத நிறுத்த முடியுமா?
இது மனிதன் கேட்க ஆரம்பிச்சு பல ஆயிரம் வருஷங்கள் ஆகுற ஒரு கேள்வி.
ஆமா, எகிப்துல பிரமிடுகளுக்குள்ள உடலை பதப்படுத்தி வச்சதுல இருந்து இன்னைக்கு சிலிக்கான் வேலியில இருக்கிற டெக் பில்லியனர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த தேடல்ல தான் இருக்காங்க.
உண்மைதான். இப்போவெல்லாம் ஆன்டி ஏஜிங், பயோ ஹேக்கிங்னு புதுசு புதுசா பேசுறாங்க. ஸ்டெம் செல் தெரப்பி, ஜீன் எடிட்டிங்னு அறிவியலும் அதுக்கு ஏத்த மாதிரி வளர்ந்துட்டே இருக்கு.
ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடியே ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால தமிழ் சித்தர்கள் இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சாங்கன்னா நம்ப முடியுதா?
அதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யமே.
அவங்க சொன்ன அந்த வழி ஏதோ ஒரு அபூர்வ மூலிகை இல்ல, இல்ல தங்க பஸ்மம் மாதிரி ரசவாதமும் இல்ல. அது நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கிற ஒரு விஷயம், ஒரு காயகல்பம். அதோட பேரு அறம்.
நீதி போதனை வகுப்பு மாதிரி நினைக்க வேண்டாம்.
இல்ல இல்ல.
நாம இன்னைக்கு பேச போறது தத்துவத்தை பத்தி இல்ல, முழுக்க முழுக்க உயிரியலை பத்தி. குறிப்பா நம்ம சொல்ற ஒரு சின்ன பொய் நம்ம டிஎன்ஏவோட நீளத்தை எப்படி குறைக்குதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இதுக்கு நோபல் பரிசு வரைக்கும் ஆதாரம் இருக்கு இல்லையா?
அதேதான், 2009ல நோபல் பரிசு வாங்கின ஒரு கண்டுபிடிப்பு இந்த பழங்கால சித்தர்களோட ஞானத்தை எப்படி அச்சசலா நிரூபிக்குதுன்னு ஆழமா அலச போறோம். இது வெறும் பேச்சில்ல, இது முழுக்க முழுக்க அறிவியல்.
சரி, அப்போ முதல் கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அறம்னா என்ன? பொதுவா நாம தானம் தர்மம் செய்யறதுன்னு நினைப்போம். ஆனா வள்ளுவர் அதை விட ஆழமா ஒரு விஷயம் சொல்றாரு.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறம்.
ஆமா, மனசுல மாசு இல்லாம இருக்கிறது தான் எல்லா அறமும் சொல்றார். இங்க மாசுன்னா என்ன?
ரொம்ப சரியான கேள்வி. இங்க மாசுன்னு வள்ளுவர் சொல்றது வெறும் அழுக்க இல்ல. அது குற்ற உணர்வு, பொறாம, தீராத கோபம், வஞ்சகம் மாதிரியான நெகட்டிவ் உணர்ச்சிகள்.
ஓகே.
சித்தர்களோட பார்வையில இந்த மன மாசுகள் தான் உடம்புல நோய்களை உருவாக்குற முதல் புள்ளி. அவங்களோட இலக்கு காயகல்பம். அதாவது காயம்னா உடல், கல்பம்னா கல்.
உடலை கல் மாதிரி உறுதியா நோய் நொடி இல்லாம வச்சுக்கிறது.
சரியா சொன்னீங்க, நீண்ட காலம் வச்சுக்கிறது.
சரி, மனசுல இருக்கிற ஒரு உணர்ச்சி எப்படி உடலை கல் மாதிரி மாத்த முடியும்? இதுக்கு நடுவுல என்ன தொடர்பு இருக்கு?
தொடர்பு ரொம்ப நேரடியானது. நம்ம உடலை அழிக்கிற முக்கியமான காரணி என்ன தெரியுமா? அது உஷ்ணம், அதாவது வெப்பம்.
ஹீட்.
ஆமா, நாம ஒரு தப்பு செய்யும்போது, உதாரணத்துக்கு ஒரு பொய்ய சொல்றோம்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்கும். ஐயோ தப்பு பண்றோமேன்னு ஒரு குற்ற உணர்வு வரும். இந்த மனப்போராட்டமும் குற்ற உணர்வும் உடம்புல ஒரு சூக்ஷ்ம அனலை உருவாக்குது. இத நாம ஸ்ட்ரெஸ் ஹீட்னு சொல்லலாம். ஒரு கார் இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகுற மாதிரி.
அதாவது மன அழுத்தம் உடம்புல சூட்டை உருவாக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, இந்த சூடு நம்ம உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களை கொஞ்சம் கொஞ்சமா எரிக்க ஆரம்பிக்குது. அப்போ அறம்னா என்ன?
மனசுல மாசு இல்லாம அமைதியா உண்மையா இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது இந்த சூடு உருவாகாது.
உருவாகாது. நம்ம உடல் ஒரு இயற்கையான கூலிங் சிஸ்டம் மாதிரி செயல்படும். அதனால தான் சொல்றேன், மனச மாசு இல்லாம வச்சுக்கிறது தான் இந்த உலகத்திலேயே சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்.
வாவ், இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். நாம யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சு ஒரு சின்ன பொய்ய சொல்றோம். ஒரு ஒயிட் லைன் வச்சுக்கலாம். அந்த நொடியில என் மூளைக்குள்ளேயும் ரத்தத்திலையும் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது?
அருமையான கேள்வி. முதல்ல மூளையில இருந்து ஆரம்பிப்போம். நீங்க ஒரு பொய்ய சொல்லும்போது உங்க மூளையில காக்னிட்டிவ் டிசனன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகுது.
Cognitive dissonance.
அதாவது உங்க மனசாட்சிக்கு உண்மை என்னன்னு தெரியும், ஆனா உங்க வாய் வேறொன்ற சொல்லுது. இந்த முரண்பாடு மூளைக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குது. இது ஒரு வகையான ஷார்ட் சர்க்கியூட் மாதிரி.
இந்த ஷார்ட் சர்க்கியூட் உடம்பை எப்படி பாதிக்குது?
இந்த மன அழுத்த நம்ம சிறுநீரகத்துக்கு மேல இருக்கிற அட்ரினல் சுரப்பிகளுக்கு ஒரு அவசர சிக்னலை அனுப்புது. டேஞ்சர் டேஞ்சர்னு ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி.
ஓகே.
அந்த சிக்னல் கிடைச்ச உடனே அட்ரினல் சுரப்பிகள் Cortisol அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை ரத்தத்துல வேகமா கலக்க வைக்குது.
Cortisol, இது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இல்லையா?
ஆமா, இது ஒரு சர்வைவல் ஹார்மோன். அதாவது ஒரு புலி நம்மள துரத்தும் போது நம்மள வேகமா ஓட வைக்கிறதுக்கு இந்த ஹார்மோன் தேவை. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஒரு சின்ன பொய்க்காகவும் நம்ம உடம்பு அதே புலி துரத்துற மாதிரி ரியாக்ட் பண்ணுது.
அப்போ இந்த Cortisol ரத்தத்துல கலக்கிறதுனால என்ன ஆகும்?
Cortisol தொடர்ச்சியா ரத்தத்துல இருந்தா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடக்கும். ஒன்னு, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்.
அப்படின்னா?
எளிமையா சொல்லணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற செல்கள் துருப்பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த துருவுக்கு காரணம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற நச்சு பொருட்கள்.
சரி.
இந்த துருப்பிடிக்கிற நிகழ்வு நம்ம உடம்புக்கு வெளியில முதல்ல எங்க தெரியும் தெரியுமா? நம்ம முகத்துல, சருமத்துல சுருக்கங்களா தெரியும்.
அடேங்கப்பா, அப்ப நான் சொல்ற பொய் என் முகத்துல சுருக்கத்தை உண்டாக்குதுன்னு சொல்றீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது இன்ஃப்ளமேஷன், அதாவது நாள்பட்ட வீக்கம். குற்ற உணர்ச்சி, கோபம், பொறாம இதெல்லாம் உடம்புக்குள்ள ஒரு நிரந்தரமான லேசான வீக்கத்தை உருவாக்குது.
இது காய்ச்சல் மாதிரி உடனே தெரியாது அப்படிதானே?
தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள 24 மணி நேரமும் ஒரு சின்ன நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி. நவீன அறிவியல் இத ரொம்ப அழகா இன்ஃப்ளமேஜிங்னு சொல்லுது.
இன்ஃப்ளமேஜிங், இன்ஃப்ளமேஷனும் ஏஜிங்கும் சேர்ந்தது.
ஆமா, இந்த நாள்பட்ட வீக்கம்தான் இன்னைக்கு இருக்கிற சர்க்கரை நோய், இதய நோய், ஏன் புற்றுநோய்க்கு கூட மூல காரணமா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ வள்ளுவர் சொன்னது எவ்வளவு பெரிய அறிவியல் உண்மை. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் நெஞ்சப்படும்னு.
ஆமா,
நெருப்பு தொட்ட இடத்த மட்டும்தான் சூடும். ஆனா அறமில்லாத ஒரு சின்ன எண்ணம் இல்ல செயல் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் உள்ளிருந்து எரிச்சு வேகமா வயசாக வைக்குது. இதுதான் சித்தர்கள் கொடுத்த எச்சரிக்கையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் அவங்க சொல்ல வந்தது.
சரி, இந்த மன அழுத்தம், Cortisol இதெல்லாம் உடம்ப பாதிக்குது, வயசாக வைக்குதுன்னு சொல்றது ஓரளவுக்கு புரியுது.
ஆனா சித்தர்கள் இதோட ஒரு படி மேல போய் அறத்தோட வாழ்ந்தா இளமைய தக்க வைக்கலாம், ஏன் மரணத்தையே தள்ளி போடலாம்னு சொன்னாங்களே, அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. இது வெறும் தத்துவம் இல்ல, கற்பனை இல்ல. இதுக்காக 2009ஆம் ஆண்டு மருத்துவத்துக்கான நோபல் பரிசே கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
அந்த கண்டுபிடிப்போட பேர் தான் டெலோமியர் ரகசியம்.
டெலோமியர், அது என்ன?
ரொம்ப எளிமையா சொல்றேன். நம்ம ஷூ லேஸோட முனையில ஒரு சின்ன பிளாஸ்டிக் உறை இருக்குமே,
ஆமா, அந்த லேஸ் பிரிஞ்சு போகாம இருக்க.
அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு குரோமோசோமோட முனையிலயும் இருக்கிற ஒரு பாதுகாப்பு மூடி தான் இந்த டெலோமியர்.
ஓகே.
நம்ம உடம்புல செல்கள் பிரியும் போது, அதாவது நம்ம வளரும் போதும், உடம்பு தன்னைத்தானே சரி செய்யும் போதும், இந்த டெலோமியரோட நீளம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வரும்.
அந்த பிளாஸ்டிக் உர தேயிற மாதிரி சொல்றீங்க.
அதேதான். ஒரு கட்டத்துல அந்த உறை முழுசா தேஞ்சு போனதும் அந்த ஷூலேஸ் எப்படி பிதுங்கி போகுமோ அதே மாதிரி குரோமோசோம் சிதைய ஆரம்பிக்கும். அந்த செல் அதுக்கு மேல பிரியாது.
அப்புறம்?
ஒன்னு அது இறந்துடும், இல்லனா ஒரு ஜாம்பி செல் மாதிரி மாறி உடம்புல வீக்கத்தை உண்டாக்கி வயசான தோற்றத்துக்கு காரணமா இருக்கும். சுருக்கமா சொன்னா டெலோமியர் தேயறது தான் முதுமைக்கான உண்மையான உயிரியல் காரணம்.
வாவ். அப்போ அந்த நோபல் பரிசு கண்டுபிடிப்பு என்ன சொல்லுச்சு?
அந்த கண்டுபிடிப்போட சாராம்சம் இதுதான். எலிசபெத் பிளாக்பர்ன் தலைமையிலான விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, நிரந்தர மன அழுத்தம், கோபம், விரக்தியோட இருக்கிறவங்களுக்கு இந்த டெலோமியர்ஸ் ரொம்ப வேகமா தேயுது.
அதாவது அவங்க சீக்கிரமா வயசானவங்க மாதிரி ஆகுறாங்க.
ஆமா, அவங்க அவங்களோட வயடவென வேகமா முதுமை அடைறாங்க. ஆனா இங்கதான் ஆச்சரியமே இருக்கு. இதுக்கு நேர்மாறா கருணை, அன்பு, தியானம், நேர்மையான வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு டெலோமரேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் சுருக்குது.
டெலோமரேஸ், அது என்ன பண்ணும்?
அந்த டெலோமரேஸ் என்சைம் தான் ஹீரோ. அது தேஞ்சு போன டிலோமியர்ஸ, அதாவது அந்த பிளாஸ்டிக் உரைய மறுபடியும் வளர வைக்குது. அது ஒரு ரிப்பேர் டீம் மாதிரி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாக்குறேன். அறத்தோட, அதாவது நேர்மையா கருணையா வாழ்ந்தா நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு என்சைம் சுரந்து நம்ம டிஎன்ஏவை ரிப்பேர் பண்ணி நம்ம முதுமையை தள்ளி போடுதுன்னு சொல்றீங்களா?
Exactly, you got it.
சித்தர்கள் சொன்ன சாகாவரம்ங்கிறது ஒரு மந்திரம் இல்ல, அது நம்ம குரோமோசோம் முன்னையில நடக்கிற ஒரு வேதியியல் மாற்றம். இது உண்மையிலே ஒரு பெரிய அகாத்தரணம்.
அது ஒரு பயோகெமிக்கல் ப்ராசஸ். நம்ம வாழ்க்கை முறை மூலமா நாமளே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராசஸ்.
இதுல நேர்மை, மன அமைதி எல்லாம் வருது. ஆனா ஜீவகாருண்யம்னு வள்ளலார் ஒரு பெரிய கொள்கையே வச்சிருந்தாரே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். மத்த உயிர்கள் மேல கருணை காட்டுறதுக்கும் இந்த இளமைக்கும் ஏதாவது நேரடி தொடர்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு.
வள்ளலார் என்ன சொன்னார்? சக உயிரோட துன்பத்தை பார்த்து நம்ம மனசுல இரக்கம் சுரக்கும் போது மூளையில அமிர்தம் சுரக்கும்னு நம்புனார் இல்லையா?
ஆமா.
அந்த அமிர்தம் உடலை குளிர் வச்சு நோயற்ற வாழ்வு தரோன்னு சொன்னார். இன்னைக்கு அறிவியல் அந்த அமிர்தத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கு. அதுதான் Oxytocin.
Oxytocin. இத லவ் ஹார்மோன்னு சொல்லுவாங்களே.
ஆமா, ஒரு தாய் தன் குழந்தைய அணைக்கும் போது சுரக்கிற அதே ஹார்மோன் தான் நம்ம கஷ்டப்படுற ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது நம்ம உடம்புலயும் சுரக்குது.
அப்படியா?
இது ஒரு அற்புதமான ஹார்மோன். இது இரத்த நாளங்களை விரிவடைய செஞ்சு இரத்த அழுத்தத்தை குறைக்குது. அதனால தான் இதுக்கு கார்டியோ புரொடெக்டிவ் ஹார்மோன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதாவது இதயத்தை பாதுகாக்கிற ஹார்மோன்.
அப்போ அந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேங்கிறது வெறும் கவிதை இல்ல, அது ஒரு கார்டியாலஜி ஸ்டேட்மெண்ட்.
ஒரு வகையில அப்படிதான். இன்னும் ஆழமா போனா இந்த இரக்க உணர்வு நம்ம மூளையும் இதயத்தையும் இணைக்கிற வேகஸ் நரம்ப தூண்டுது.
வேகஸ் நரம்பு.
இந்த நரம்பு தான் நம்ம உடம்போட பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை இயக்குது. எளிமையா சொன்னா நம்ம உடம்ப ஃபைட் ஆர் ஃபிளைட் மோட்ல இருந்து ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு மாத்திர ஸ்விட்ச் இதுதான்.
இன்னும் சரியா சொல்லணும்னா rest and repair mode.
Exactly. யாருக்கு இந்த வேகல் டோன் அதிகமா இருக்கோ அவங்க நீண்ட காலம் இளமையா ஆரோக்கியமா வாழ்றாங்கன்னு பல ஆய்வுகள் சொல்லுது.
இது கேட்க கேட்க நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் எவ்ளோ பெரிய அறிவியல் இருக்குன்னு தோணுது. கர்ம வினைன்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு. சித்தர்கள் கர்ம வினைன்னு சொன்னத இன்னைக்கு அறிவியல் எபிஜெனடிக்ஸ் அப்படின்னு சொல்லுது.
எபிஜெனடிக்ஸ், அது என்ன புதுசா இருக்கு?
டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் மாதிரியான செல் பயாலஜிஸ்டுகள் இத ரொம்ப அழகா விளக்குறாங்க. நம்மளோட டிஎன்ஏங்கிறது ஒரு கட்டிடத்தோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி தான்.
சரி.
அதுல எல்லா தகவல்களும் இருக்கும். ஆனா அந்த ப்ளூ பிரிண்ட்ல இருக்கிற எந்தெந்த பகுதிகளை பயன்படுத்தணும், எந்த லைட்டை ஆன் பண்ணணும், எந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும்னு தீர்மானிக்கிறது நம்மளோட வாழ்க்கை முறை, நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட உணர்ச்சிகள் தான். இதுதான் எபிஜெனடிக்ஸ்.
ஓகே. எனக்கு பரம்பரை வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஜீனிய உடம்புல இருந்தாலும் அதை ஆன் பண்றதும் ஆஃப் பண்றதும் என் கையில இருக்குன்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். நீங்க அறத்தோட ஒரு பாசிட்டிவ் லைஃப் ஸ்டைல் வாழும்போது உங்க உடம்புல புற்றுநோய் மாதிரியான நோய்களை உண்டாக்கக்கூடிய கெட்ட ஜீன்கள் ஸ்விட்ச் ஆஃப் நிலையிலேயே வைக்கப்படுது.
ஓகே.
அதே சமயம் நீங்க அறம் தவறி ஒரு டாக்ஸிக் லைஃப் ஸ்டைல் வாழும்போது அதே கெட்ட ஜீன்கள் ஸ்விட்ச் ஆன் செய்யப்படுது. இதுதான் சித்தர்கள் சொன்ன ஊழ்வினை பயன்.
Mind blowing. சரி, இவ்ளோ தகவல்களையும் கேட்டுட்டோம். ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இன்னொரு பக்கம் கொஞ்சம் மிரட்சியாகவும் இருக்கு. இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
இதுக்கு ஏதாவது நடைமுறை பயிற்சி இருக்கா? சித்தர்கள் எப்பயுமே ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள்னு ஒரு கணக்கு வைப்பாங்களே.
ஆமா, ஒரு பழக்கம் நம்ம உடம்புலயும் மனசுலயும் ஆழமா பதியறதுக்கு அந்த 48 நாட்கள் தேவைன்னு அவங்க நம்புனாங்க. நாமளும் அதையே முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இது ஒரு 48 நாள் அறம் சேலஞ்ச்.
48 நாள் சேலஞ்ச். சொல்லுங்க.
1. வாய்மை, ரேடிக்கல் ஆனஸ்டி. அடுத்த 48 நாளைக்கு 100% உண்மை. சின்ன பொய், வெள்ள பொய்ன்னு எதுவுமே இல்ல.
இது கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான். ஆனா மத்தவங்கள காயப்படுத்தாம எப்படி உண்மைய பேசலான்னு கத்துக்கிறது ஒரு பெரிய கலை. இது உங்க மூளையில இருக்கிற காக்னிட்டிவ் டிசோனன்ஸ முழுசா நீக்கிடும். 2. சினம் தவிர்த்தல், ஜீரோ ஆங்கர்.
கோபப்படவே கூடாதா?
கோபமே படக்கூடாதுன்னு இல்ல. ஆனா கோபம் வரும்போது அதை வெளிப்படுத்தாம அந்த உணர்ச்சிய கவனிக்க கத்துக்கணும். கோபம் வந்தா ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க.
சரி. மூணாவது?
3. நிஷ்காமியா கர்மா, செல்ஃப்லெஸ் ஆக்ட். தினமும் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ஒரு சின்ன உதவி. இது உங்க உடம்புல ஆக்சிடோசினை சுரக்க வைக்கும். 4. நன்றி நவிழல், கிராட்டிடியூட். தினமும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த 3 நல்ல விஷயங்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்க.
இது Cortisol அளவை குறைக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, இது உங்க மூளைய பாசிட்டிவான விஷயங்களை தேட பழக்கம்.
இந்த 4 விஷயங்களும் கேட்க எளிமையா இருந்தாலும் 48 நாளைக்கு தொடர்ந்து செய்யறது ஒரு பெரிய சவால் தான். சரி, இந்த சவாலை ஒருத்தர் வெற்றிகரமா முடிச்சா என்ன மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்?
48 நாட்கள் கழிச்சு அவங்களோட உயிரியல் வயது, அதாவது அவங்க உடம்போட உண்மையான வயது குறைஞ்சிருக்கிறத உணர முடியும்.
வாவ்!
மனசுல இருந்த பாரம் குறைஞ்சு ரொம்ப லேசா உணர்வாங்க. முகத்துல ஒரு விதமான தேஜஸ், ஒரு பிரகாசம் தெரியும். ஒரு 10 வயது குறைஞ்சது மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
சுருக்கமா சொன்னா நம்ம உடம்புக்கு ஒரு 48 நாள் Cortisol டீடாக்ஸ் கொடுக்கறோம்.
ஆமா, கொடுத்துட்டு Oxytocin, டெலோமெரேஸ் மாதிரியான ஹீலிங் கெமிக்கல்களால அதை நிரப்புறீங்க.
அப்போ நாம நம்மள அழகா காட்டிக்கிறதுக்காக வெளிப்புறத்திலிருந்து பல கிரீம்களை பூசுறோம். ஆனா சித்தர்கள் அறம்ங்கிற அகப்பூச்சு மூலமா உடம்ப உள்ள இருந்து ஒளிர வச்சிருக்காங்க. திருமூலர் சொன்ன மாதிரி உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். அறம்ங்கிறது துறவிகளுக்கோ சாமியார்களுக்கோ மட்டுமானது இல்ல. அது இந்த நவீன உலகத்துல இளமையோட நோயின்றி நீண்ட காலம் ஆரோக்கியமா வாழ விரும்புற ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு பயோடெக்னாலஜி, ஒரு ஏன்ஷியன்ட் Bio-hack.
அப்போ நாம இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம தினமும் காலையில நம்ம முகத்தை பார்த்துக்க எவ்வளவு மெனக்கிடுறோம்.
அந்த அழகு சாதன பொருட்களோட பட்டியல்ல ஒரு புன்னகை, ஒரு உண்மையான வார்த்தை, ஒரு சின்ன உதவி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்?
ஒருவேளை நம்ம உண்மையான இளமையோட ரகசியம் அந்த கெமிக்கல்கள்ல இல்ல, இந்த குணங்கள்ல தான் இருக்குமோ?
யோசிச்சு பாருங்க.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.